அன்புள்ள நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் வந்து வியாழக்கிழமை அவங்க பிறந்தவங்களுடைய பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளைக்கும் பலவிதமான விஷயங்கள் இருக்கு. திதி, நட்சத்திரம், யோகம், வாரம், கரணம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த அஞ்சு அங்கங்கள்ல பஞ்சாங்கம் அப்படிங்கிறோம். ஸோ ஒருத்தர் பிறக்கும் பொழுது இந்த ஐந்துமே அவருக்கு வந்து செயல்படுறது. அப்போ அதனாலதான் வந்து ஒரே நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கூட வெவ்வேறு விதமான குணாம்சம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த யோகம் கரணம்ன்றதெல்லாம் மாறும் பொழுது அந்த குணாம்சத்துல பாதிப்பு ஏற்படுறது. அவங்களுடைய வாழ்க்கையோட பாதிப்புல வந்து இந்த குணாம்சமும் சேர்றது. அதே மாதிரி தசாபுத்திகள் அப்படின்னு அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு தசாபுத்திகள்னா வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இப்படிதான் வந்து நமக்கு ஜோதிடம் அப்படின்றத பயின்றிருக்கு. அந்த வகையில ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஆளும் கிரகம்னு இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு நாளைக்கும் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த கிரகத்தினுடைய பேர் வைக்கிறாங்க. ஸோ வியாழக்கிழமை அப்படின்னா குரு தான் அதுக்கு அதிபதி. ஸோ இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஆளும் கிரகம் எதுன்னா குரு. அதனால வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்பவுமே குருவோட ஆசீர்வாதம் உண்டு. அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க. வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக வந்து வியாழன் கிரகம் அப்படின்றதான் ஒரு ஜீவன ஸ்தானம். அதாவது காலபுருஷ தத்துவத்துல இன்னொன்று ஒன்பதாவது விட இடத்துக்கு அதிபதியாகவும் பன்னிரெண்டாவது இடத்துக்கு அதிபதியாகவும் வர்றாரு. ஒருத்தருடைய வாழ்க்கையில அவங்களுடைய கர்மங்களை, அவங்க வந்து என்ன கர்மா இருக்கோ அதை வந்து அனுபவிக்கக்கூடிய இடம் அப்படின்னு எதை சொல்றோம், பன்னிரெண்டாம் இடத்தை சொல்றோம். இந்த செயல் இந்த இந்த இதுல அதனால பன்னிரெண்டுல கேது இருந்தா அடுத்த மறுபிறவி கிடையாதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதனால வந்து இந்த பிற ஏற்கனவே உள்ள பிறவியில நம்ம வந்து உள்ளதை அனுபவிக்கிறதும், இந்த பிறவியில உள்ளதை வந்து சேவ் பண்ணி அடுத்த பிறவிக்கு நம்மளுக்கு நகர்த்துறதும் அந்த பன்னிரெண்டாவது வீடு. அதனாலதான் குரு வந்து காலபுருஷத்துல பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்காரு. பொதுவாக குரு அப்படிங்கிறது நல்ல அறிவு, மற்றவங்களுக்கு சொல்லித்தர்றது, புத்திசாலித்தனம், எதையும் தெரிஞ்சுக்கக்கூடிய புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு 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 என்ன சொல்றது ஒரு ஞானம் உள்ளது. அது மாதிரி தர்மம், தர்மமா இருக்கிறது, நீதி நேர்மை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து பார்க்கறது, இதெல்லாம் வந்து அவங்களோட இயல்பான குணமா இருக்கும். நல்ல பண்பு இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுப்பாங்க. நல்ல அறிவாற்றல் இருக்கும். ஆன்மீகத்துல வந்து ஈடுபாடு இருக்கும். அது மாதிரி வந்து மத்த மற்ற மற்றவங்களுக்கு செய்கிறத அது வள்ளல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆஹ் மற்றவங்களுக்கு செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். எது எதைக்குமே எதையுமே வந்து நீங்க இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸ் பேசுறாங்கல்ல, அது மாதிரி அதுல உள்ள வந்து விஷயங்களை எடுத்து வேதாந்தமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆஹ் குழந்தைங்களை வந்து விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது குழந்தைங்களை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி இவங்களை வந்து புகழ்ந்தோம்னா எந்த காரியத்தை நம்ம சாதிச்சுக்கலாம். அது மாதிரி அது ஒண்ணு. இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள ஒரு இயல்பான ஒரு குணங்களா இருக்கு. இவங்க வந்து குடும்பத்துல வந்து உள்ள பெரியவங்க வந்து இவங்களை இவங்களை விரும்புவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. பிள்ளைகள் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. நம்ம இவங்க கூட இருக்கிற சகோதரர்கள் கூட நல்ல அவங்க விட்டு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு ஏதாவது தவறுஞ்சா கூட அவங்க விட்டு கொடுத்து அவங்க கூட வந்து இணக்கமா போறது தான் விரும்புவாங்க. அது மாதிரி வந்து சாமி கும்பிடுறது, ஆன்மீக பாதையில போறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. அது மாதிரி வந்து ஆனா என்னன்னா இவங்களுக்கு பொதுவா உறவுல வந்து இவங்களை மதிக்கிறது, இவங்களுக்கு வந்து உறவு முறைகள்ல ரொம்ப இவங்க வந்து விட்டு கொடுத்து போனா கூட அவங்க வந்து எப்பவுமே இவங்க மேல ஒரு இதுவா இருக்கும், இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும் அவங்க வாழ்க்கையில. ஆஹ் இவங்களுக்கு வந்து கல்வி, யோகா டீச்சர் இருக்காங்களே, அதாவது டீச்சரா இருக்கிறது, யோகா சொல்லித்தரவங்களா இருக்கிறது, கோயில்ல குருக்கள் அது மாதிரிலாம் இருக்கிறது, ஜோதிடம் பார்க்கறது, கோயில் சார்ந்த பணிகள்ல எதுல வேணாலும் இருக்கிறது, ஆஹ் மாதிரி வந்து ஆலோசகரா இருக்கிறது, எல்லாத்தையும் சொல்லித்தரக்கூடிய பயிற்று பயிற்றுவிக்கக்கூடியவங்களா இருக்கிறது, ஆஹ் டுட்டோரியல்லாம் நடத்துறாங்களா அது மாதிரியா இருக்க இருக்கிறது, கன்சல்டண்டா இருக்கிறது, அது மாதிரி வந்து வழக்கறிஞரா இருக்கிறது, இல்லை ஜட்ஜா இருக்கிறது, அது மாதிரி வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல மற்றவங்களுக்கு வந்து நாலு பேரை மெயின்டைன் பண்ணக்கூடிய நாலு திட்டங்களை போடக்கூடிய நல்ல பொசிஷன்ல இருக்கிறது. அது மாதிரி வந்து ஜோசியம், மருத்துவம், டாக்டரா இருக்கிறது, இது மாதிரி டாக்டர்லேயே வந்து அவங்க ப்ரொஃபஸரா இருப்பாங்க, டீனா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சொற்பொழிவுலாம் ஆட்டுறாங்க இல்லையா, அது மாதிரி சொற்பொழிவு ஆட்டுறது, இது மாதிரி வந்து ஃபினான்சியல் கன்சல்டன்ட்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கன்சல்டன்ட் இருக்கு. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உண்டான பாதைகள். ஸோ இவங்க எப்பவுமே இவங்களை வந்து எங்கேயும் கை கட்டி இருக்க இல்லாத மாதிரி எல்லாரையும் நிர்வாகம் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி இவங்க நகர்ந்தாங்கன்னா இவங்க லைஃப் நல்லா இருக்கும். அதுலேருந்து இவங்க சரியாயிடுவாங்க, அதுலேருந்து இவங்க நல்லா இருப்பாங்க. அது மாதிரி வந்து இவங்களை வந்து இவங்களோட குணாம்சத்துக்கு தகுந்த இடத்த தேடி போயிட்டாங்கன்னாலே இவங்க வந்து நல்லா இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி பதிவுகள். அதனால அது மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இவங்க காலம்புரை குளிச்சுட்டு சோம் சோம்பேறித்தனம் இல்லாம சாமி கும்பிட்றது, ஓம் கிராம் கிரீம் க்ரூம் குரவே நமஹன் குரு மூல மந்திரத்தை டெய்லி ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்றது. அது மாதிரி வந்து செண்பகப்பூ அதை வச்சு வந்து குருவுக்கு வந்து அர்ச்சனை பண்றது, தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, அது மாதிரி உங்க அப்பாவுக்கு உங்களால முடிஞ்ச சேவைகள் செய்யறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய வழிபாடுகளாக இருக்கும். பொதுவாகவே இவங்க வந்து அப்பாவுக்கு சேவை செஞ்சாலே அது ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வங்கள்னா கூட வச்சுக்கலாம். அது மாதிரி இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி, வள்ளி தெய்வானோட இருக்கக்கூடிய முருகன், அது மாதிரி திருவுள்ளங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான், அது மாதிரி வந்து குருவே தனியாக கோயிலில் இருக்கக்கூடிய எந்த எந்த அதாவது சித்தர்கள் பீடம், அது மாதிரி உள்ள எல்லாமே வந்து இவங்க வணங்கக்கூடிய இடமா இருக்கும். அழகர் கோயில் அதெல்லாம் வந்து அது மாதிரி இடங்கள்லாம் வந்து போனாங்கன்னா அவங்க ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க வந்து பொதுவாக பாசிப்பருப்பு, வெள்ளை கொண்ட கடலை, வாழைக்காய் இதெல்லாம் சாப்பிட்றது வந்து நல்லது. பசும்பால் சாப்பிட்றதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை வந்து மஞ்சள் வந்து இவங்க தானம் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இதெல்லாம் பண்ணாங்கன்னா நல்லா புத்திசாலித்தனம் இருக்கும், ஆன்மீகத்துல பெரிய லெவலில் முன்னேற்றம் இருக்கும், படிப்புல பெரிய லெவலில் முன்னேற்றம் இருக்கும். இவங்க வந்து பொதுவாக புஷ்பராகம், கனக புஷ்பராகம் மஞ்சள்ல இருக்கும், கனக புஷ்பராகம்னு பேரு. அதை வந்து இவங்க தங்கத்துல, தங்கம் தான் குருவுக்குள்ளதா, அதனால தங்கத்துல கனக புஷ்பராகம் வச்சு கல் போடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அணிஞ்சிக்க அது மாதிரி கல் போடுறது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு போடலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு போடலாம். அவங்க தசாபுத்தியை பார்த்து இவங்க அது மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து ஆன்மீகம், தர்மம், சாரி அப்படின்னு சொல்லி ஃபிலாசபி, தத்துவங்கள் சம்பந்தமான படி அதெல்லாம் அடிக்கடி படிக்கிறது நல்லது. அது மாதிரி வந்து பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கறது அதுவும் நல்லது. அது மாதிரி வந்து தங்க வாழ்க்கையை வந்து ஒரு பாலிசியோட இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லி பாலிசியோட வாழ்க்கையை வச்சுருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை நிச்சயமா வந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் காணும். இவங்க எல்லாருக்கும் வந்து இது மாதிரி பண்ணிக்கணும். வியாழக்கிழமை பிறந்த அனைவருக்கும் எல்லா விதமான நற்பலன் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.